Sri Kuberan TV நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த நல்லாசிரியர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அற்புத கீர்த்தி வேண்டேன், ஆனந்த வாழ்க்கை வேண்டேன், நற்பொருள் குவிதல் வேண்டேன், நலமெல்லாம் பெருக வேண்டேன், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மெலி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான் மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பானேன். மகா சரஸ்வதியையும் மகாலட்சுமியையும் முருகப்பெருமானையும் எல்லா வல்ல இறைவனையும் இறைவியையும் guru தட்சிணாமூர்த்தியையும் guru பிரம்மா guru விஷ்ணு guru தேவோ guru மகேஸ்வரா guru சாட்சாத் பரபிரம்மம் தஸ்ம குருவே நமக. காயத்ரி தேவியையும் பஞ்சமுக கடவுள்களையும் பஞ்சமூர்த்திகளையும் பஞ்சபூதங்களையும் அனைவரையும் வணங்கி இந்த வரப்போகும் guru பெயர்ச்சி, அதாவது மேச ராசியில் guru பகவான் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். மங்களகரமான தமிழ் ஸ்ரீ சோபகிருது வருஷம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி வளர்புரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரவு மணி பதினொன்று இருபத்தி நாலு பிஎம்க்கு சனிக்கிழமை இரவு பதினொன்று இருபத்தி நாலுக்கு மீனராசியிலிருந்து மேச ராசிக்கு guru பகவான் இடப்பெயர்ச்சி ஆகின்றார். இவருடைய பயிற்சி உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ஓராண்டு. அந்த ஓராண்டு guru பெயர்ச்சி எல்லோருக்கும் என்னவாக இருக்கும் என்று தெரிந்து கொள்வதில் எல்லோருடைய ஆர்வமும் வரவேற்கப்படக்கூடிய ஒன்று. இதிலே ஆண் பெண் இருபாலருக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உங்களுக்கு சாதகமான காலங்கள் எது, பாதகமான காலங்கள் எது, உங்களுக்கு எந்த வகையில் இந்த guru பெயர்ச்சி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலன்களை தரப்போகிறார் அல்லது தடைகள் செய்து ஏதேனும் பாதிப்பை உண்டாக்கப் போகிறார், அது நாம் எந்த வகையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அதற்கு எந்த மாதிரி வழிபாடுகள் பரிகாரங்கள் என்பதையெல்லாம் மிகவும் அற்புதமாக ஒன்று திரட்டி ஆண் பெண் இருபாலருக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன்களையும் பரிகாரங்களையும் நான் இப்போது உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். இப்பொழுது மேச ராசி தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய guru பெயர்ச்சி இப்போது உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்கின்றன. ராசியாதிபதி அல்லவா guru பகவான். இரண்டு ஆண்டுகளாக உங்களுக்கு guru பெயர்ச்சி நன்மை இல்லை. அதனால் இப்போது ஐந்தாம் இடத்தில் அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். அஷ்டலட்சுமியும் தேர்ந்து வந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் தனுசு ராசிக்கு இருக்கின்றன. ஐந்தில் வரக்கூடிய guru பகவானால் எந்த வகையில் நமக்கு மேன்மைகள் இருக்கிறது என்பதை இப்போது நாம் பட்டியலிட்டுத்தான் சொல்ல வேண்டும். ராசியை பார்க்கிறார் அல்லவா, ஒரு புஷ்டியாக செயல்படுவீர்கள். ஆரோக்கியம் மற்றும் ஆனந்தமான வாழ்க்கை, நல்ல ஆலோசனைகள், பிறருடைய அணுகுமுறைகள், பக்தி பரிகாரம், உங்களுடைய பேச்சு, செயல், எழுத்திறன் யாவுமே சிறப்பான வெற்றியை தேடித்தரும். அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை சேர்ந்தவர்களுக்கும் அது நன்மையாக இருந்திடக்கூடும். ஒன்பதாம் இடத்துக்கு இவருடைய பார்வையை பூர்வ புண்ணியம், தந்தை வழி சொத்துக்கள் அல்லது பெண்ணானால் மனைவி தன்னுடைய மா கண அப்பா வழி சொத்துக்கள் இவற்றில் ஏதேனும் ஒன்றை அடைந்திட முடியும். வழக்கு விவகாரங்களில் உங்களை அவமானப்படுத்தியவர்கள் மற்றும் பிரச்சனைக்குரியவர்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வை இந்த guru பெயர்ச்சி உருவாக்கி தரும். அதிர்ஷ்டமான குழந்தைகள் அவதரிப்பார்கள். உங்களுடைய பிறப்பிடத்திலேயோ அல்லது தன்னுடைய பிழைப்புக்காக சென்ற இடத்திலேயோ தான் யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் ப்ராப்பர்ட்டிகளோ தொழில் முயற்சிகளோ சில சாதனைகள் இந்த காலகட்டம் இருக்கும். மற்றும் பதினோராம் இடத்திற்கு லாபஸ்தானத்துக்கு இவருடைய பார்வை எதிர்பாராத தனங்கள், எதிர்பார ஸ்பெக்குலேஷன் என்று சொல்லுகிறோம் அல்லவா, எந்த வகையில சொத்துக்கள் மூலமோ வேலையின் மூலமோ ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலுவைகள் மூலமோ வழக்கு விவகாரங்கள் மூலமோ தன்னுடைய படைப்புகளுக்காக, தன்னுடைய திறமைக்காக, தன்னுடைய சொத்துக்கள் மூலம், புராதன சொத்துக்கள் மூலம் எப்படியும் பணம் வரும். வரக்கூடிய பணத்தை பெரிய அளவிலேயே தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து வெற்றியாக மாற்றிக்கொள்வீர்கள். ஆக ஆரோக்கியம், ஆனந்தமான வாழ்க்கை, அதிர்ஷ்டமான வழிமுறைகள், ஜீவனங்கள், சுபகாரியங்கள், திருமணங்கள், பிள்ளை பாக்கியங்கள் இவைகளெல்லாம் மிகவும் சீரும் சிறப்புடன் பெறுவதற்கும் கௌரவமான வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மதிப்பும் அந்தஸ்தும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். எண்கள் என்று பார்த்தோமேயானால் ஒன்று, இருபத்தி ஒன்று, எண்பத்தொன்று. எழுத்துக்கள் செர்த், ஜே, சி. வாஸ்து திசைகள் வடகிழக்கு, கிழக்கு. சின்னம் யானை. இவற்றை பயன்படுத்துவது இன்னும் சிறப்புகளாக இருக்கக்கூடும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் நன்மையே. பாதிப்பான காலங்கள் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உள்ள காலங்கள் சற்று பாதிப்பான காலங்களாக இருக்கக்கூடும். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் மீண்டும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் நன்மையே. பாதிப்பான காலங்கள் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உள்ள காலங்கள் நன்மையான காலங்கள் அல்ல. மற்றும் உத்திராட ஒன்றாம் தேதி பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் மீண்டும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள காலங்கள் நன்மையான காலங்களே. மற்றும் திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய தியாகராஜர் வடிவுடை அம்மன், சென்னை சிவா விஷ்ணு ஆலயம் இவற்றையெல்லாம் சென்று வழிபடுவது சிறப்பு. தயிர் பொங்கல் விநியோகம், இறைவன் இறைவியை பாடி துதிப்பது, மாலைகள் புஷ்பங்கள் கொண்டு பூஜிப்பது யாவும் உங்களுடைய சிறப்பு பலன்களை கூட்டிக் கொள்வதற்கான நல்ல வழிமுறைகளாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.